இன்று இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆய்வு பணிக்கு காலையில் வந்த இடம் கிருஷ்ணாபுரம். இது கலைக்கோயில் நகருக்கு நேர மேற்கே உள்ள இடம். கலைக்கோயில் நகர் பொதுவாக நிறைய தண்ணி வரக்கூடிய இடம். ஆனால் கலைக்கோயில் நகருக்கு மேற்கே வர வர தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிரும். இங்கே வந்து ஒரு குவாட்சைட் பெல்ட் ஒன்று உண்டு. இது வந்து சப்சர்ஃபேஸ் ஸ்ட்ரீம் மாதிரி ஆக்ட் பண்ணக்கூடியது. வசவபுரத்தில் ஆரம்பித்து இங்கே நொச்சிக்குளம், கிருஷ்ணாபுரம், அப்படியே அங்கே முத்தூர், அந்த அதான் மேலே ஹில்லக்கு தெரியுது இல்லையா, அது குவாட்சைட். அப்படியே ரெட்டியார்பட்டி தொடர்ச்சியாக அந்த இது வந்து நம்ம காசி தர்மம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு நிலத்தடி ஆறு மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடிய ஒரு இடம் குவாட்சைட்டு. அந்த பெல்ட்டு, அந்த குவாட்சைட் பெல்ட்டு இங்கே கிராஸ் ஆகிற இடம் ஃபுல்லாக மூணு இன்ச்சு தண்ணி, ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக வந்துடும். இங்கிட்டு வடக்கு போக போக சார்னகைட் பெல்ட்டு, கருங்கல் கடினப்பாறை வந்துடும். இவங்களுக்கு பல ஆண்டுகளாக இவங்க வந்து பில்டரு, பல ஆண்டுகளாக நான் தான் அவங்களுக்கு கன்சல்டண்ட்டாக இருக்கேன்.
என்ன என்னடா என்ன பிரச்சனை?
நீ மாயண்டினா இல்லையா?
அவன் ஊருக்கு போயிட்டான். அதுதான் பொண்டாட்டி ஏற்றி சொல்லணும்.
இது முதல் ஸ்கேன்லேயே ஒரு இடம் அடையாளம் இருக்குது. எட்டு மீட்டரில் ஒரு பாயிண்ட்டு அடையாளம் பண்ணியிருக்கோம். அது வீட்டுக்கு தேவையான தண்ணி வந்துடும்.
மாற்றி மாதிரி வேற
இது ரெண்டாவது ஸ்கேனு மேற்கு புறம் நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழத்துக்கு.
ஓடுறைய போகிறேன்.
ஏன்
எல்லாரும் முன்னாடி ஒரு ஒரு ஆள் ஐந்து சொல்லிக்காலும் அந்த நேரம் பற்றி வச்சிருக்கான். எனக்கு தெரியாது, கேள்விப்பட்டது தான்.
வீடுகள் பெருக பெருக நிலத்தடி நீர் வளம் கண்டிப்பாக குறையும். இந்த ஏரியாவிலலாம் ஆரம்பத்தில் நாங்கள் போர்வெல் போடும்போது ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு த தாராளமாக வரும். இப்போ வீடுகள் பெருகிக்கிட்டே இருக்குது.
எனக்கு சொல்ல மாட்டேங்காமா. ஒரு இதாக இருக்கான். இவன் இருக்கிற தெரிஞ்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்?